வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா லஞ்சு செய்ய போகிறேன். மத்தியானம் லஞ்சு என்னென்ன செய்கிறேன்? சாதமும் குக்கரில் வைக்க போகிறேன், பருப்பு குக்கரில், பருப்பு வெறும் பருப்பு, உப்பு பருப்பு. ஏன்னா சாதம் வடிக்கலை பாட்டி இன்றைக்கி, குக்கர்லேயே வைக்க போகிறேன். ஏன்னா நின்று சமைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெயில் ஓவராக ரொம்ப வெயில் அடிக்குது, காற்று அடிக்குது இன்றைக்கி பூரா. ஆனால் அனல் காற்று அடிக்குது. அதனால் பாட்டி கடகடன்னு உங்களுக்கு நான் இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்ன செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஓகேவா? பாருங்கள் பாருங்கள், உப்பு பருப்பு கடையிறதுக்கு பாட்டி காலையிலே இப்போ பருப்பு ஒரு 100 கிராம் பருப்பு வேக வச்சுட்டேன். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், ஒரு 100 கிராம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் எதுவுமே போடல, வெறும் பருப்பு தான் போட்டு வேக வச்சுருக்கிறேன். அது எப்படி தாளிக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொண்டக்கடலை வேக வச்சுருக்கேன். இதை தாளித்து பசங்களுக்கு கொடுத்துர்லாம், சாப்பிட்டோம். அது கொஞ்சம் கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதை தாளித்து கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துருப்பாங்க. இதை தாளித்து கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சுட்டேன். வடை சட்டியை காய வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். அதனால் அது கூடயே கொஞ்சம் ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டாக வச்சுருக்கேன் பாருங்கள், ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா தாளித்து கொடுத்துட்டோம்னா உட்காந்து சாப்பிட்டுக்கோங்க. நம்ம சமையல் மெதுவாக பண்ணலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு பாருங்கள் தட்டி வச்சுருக்கிறேன், அது கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ரொம்ப போட வேணாம், கொஞ்சம் தான். பருப்பு கொண்டக்கடலை, பருப்பு இல்லை கொண்டக்கடலை. இது கூட கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கடலை போட்டு கொண்டக்கடலை போட்டுறேன், பருப்பு கொண்டக்கடலை. இந்த மாதிரி காலையிலேயே நீங்கள் இட்லி தோசையெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் ஒரு சின்ன குக்கரில் நைட்டு ஊற போட்டுட்டிங்கனாக்கா காலையில் வேக வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இப்போ ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
பாருங்கள், இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவங்களுக்கு கொடுத்துடலாம் சாப்பிட்றது. பாருங்கள், கடலை ரெடி ஆயிடுச்சு. இந்த கடலை கொடுத்துட்டோம். சாப்பிட்டுட்டே உக்காந்துருப்பாங்க. நம்ம சமைக்கிற வரைக்கும் எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு பயிர், பட்டாணி பயிர் இருந்தாலும் வேக போடுங்க. எல்லாமே குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான பொருள் தான். பட்டாணி இருந்தாலும் வேக வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன் பாட்டி. அடுத்து பாருங்கள், பாட்டி உப்பு பருப்பு கடைய போகிறேன், தாளிக்க போகிறேன். எப்படி தாளிக்கிறேன்றதை பாருங்கள். கடுகு போட்டுட்டேன், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை வெந்தயம். கடுகு நல்லா பொரியட்டும். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு கடுகு. இப்போ ஒரு கை வெங்காயம் போட்டு பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. பூண்டு பல் கொஞ்சம் போட்டுக்கிறேன், இடித்த பூண்டு. நம்ம வரமிளகா ஒரு 4 மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு எணுக்கு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு பருப்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் உப்பு பருப்பு. இந்த வெயிலுக்கெல்லாம் இந்த மாதிரி உப்பு பருப்பு, தயிர், மோர் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கேஸை ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. பாட்டி பார்த்திங்கன்னா பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் போடலை, வெறும் பருப்பு தான் வேக வச்சுருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும் அந்த பருப்பு. பார்த்திங்கன்னா கடைஞ்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். மத்தெல்லாம் போடலை, கரண்டியாலே கடைஞ்சி வச்சுருக்கிறேன். ஒரு குண்டு கரண்டியை போட்டு அதிலே கடைஞ்சிருக்கிறேன் பாருங்கள். போதும் இப்படி கடைஞ்சிங்கன்னா. இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ பாட்டி உப்பு போட்டுக்கிறேன். இன்னும் உப்பு போடலை. தூள் உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கல் உப்பு போடாதீங்க, கரையிறதுக்கு டைம் எடுத்துக்கும். தூள் உப்பு போட்டுக்கோங்க. வேணுங்கிற தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இந்த பருப்பு என் பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு நெய் ஊற்றி நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. தயிர் வச்சுட்டோன்னா போதும். இந்த கெட்டி வெறும் பருப்பு உப்பு பருப்பு கடைஞ்சி தயிர் ரசம் ஒரு பொரியல் வச்சுட்டோன்னா போதும், அமிர்தமாக சாப்பிட்டுக்குவாங்க. இது சத்தியமங்கலத்தில் நான் அடிக்கடி செய்வேன். பச்சை பருப்பு கடைவேன், துவரம் பருப்பு கடைவேன். இப்போ இது துவரம் பருப்பு கடையில் தான். பச்சை பருப்பு இது பாசிப்பயிறு எல்லாம் கடைஞ்சி தாளித்து, பச்சை பயிறு கடைய மாட்டேன். பச்சை பயிறு கீரை கீரையில் போட்டு தான் கடைவேன். பாசிப்பயிறு கடைவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பயிறு சாதம், பாசிப்பயிறு கடையில், பாசிப்பயிறு குழம்பெல்லாம் அங்கெல்லாம் ஃபேமஸ்ஸு. ரொம்ப நல்லாயிருக்கும் அதெல்லாம். அவங்க சின்னதுலேருந்து அங்கேயே வளர்ந்ததுனால அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிறேன். ரொம்ப கொதிக்க விட வேணாம், வெந்த பருப்பு தான். கொத்தமல்லியை போட்டு இறக்கிட்டேன் பாட்டி. பார்த்திங்கன்னா பாட்டி உப்பு பருப்பு கடைஞ்சிட்டேன். கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை தாளித்து கொடுத்துருக்குறேன். இது ரெண்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.